Vidya number one serial June twenty two நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. வித்யா வந்து சஞ்சயோட காலில் எண்ணெய் தேய்ச்சி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் எந்திரிக்கிறாங்க. உடனே சஞ்சய் வந்து வித்யாவோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. வித்யா அப்படியே சஞ்சய் மேலே விழுந்துடுறாங்க. அந்த இடத்துல ஒரு ரொமான்ஸ் நடக்குது. அதுக்கப்புறம் எந்திரிச்சு நின்று நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது அதான் முடிஞ்சிருச்சுல அப்படின்னு வித்யாவும் கேட்கவும், எங்கே முடிஞ்சது, அதான் பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க சஞ்சய். ஆமாம் ஆமாம் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனால் போதுன்னு எண்ணெய் வச்சு விட்டால் ரொம்ப ஓவராக பண்ணுறியா அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்லேயே யோசிக்கிறாங்க. பரவாயில்லையே கோவப்படுவான்னு பார்த்தா டக்குன்னு ஒத்துக்கிட்டாலே அவள் எடுக்கிற முடிவு நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சஞ்சய் வந்து யோசிக்கிறாங்க. சேட்டையா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே சுளுக்கு பிடிக்கிற மாதிரி அப்படியே நரம்பையெல்லாம் திருப்பி விட்டுறாங்க போல இருக்கு வித்யா. சரி குளிக்கலாமா அப்படின்னு சஞ்சய் கேட்கவும், இல்லை இல்லை ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணணும், எண்ணெய் தேய்ச்சா உடனே குளிக்கக்கூடாது, நான் பாத்ரூமில் வெயிட் பண்ணுறேன், பத்து நிமிஷம் கழிச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து கீழே இறங்கி போகிறாங்க. அந்த டைமில் கரெக்டாக வந்து மாணிக்கம் வராங்க. என்னம்மா இந்த சஞ்சய் பையன் உன்னை எண்ணெய் தேய்ச்சி விட சொல்லி ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறான் போல இருக்கே அப்படின்னு சொல்லவும், பிடிவாதம் பிடிச்சா என்னப்பா, முதல்ல மேலே வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. என்னம்மா நல்லா தானே இருக்கா அப்படின்னு சொல்லவும், பாருங்கப்பா இப்போ கால் சுளுக்கும், அதுக்கப்புறம் கை சுளுக்கும், அப்புறம் வாய் கோணிக்கும் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. கரெக்டாக அதே மாதிரி சஞ்சய்க்கு ஆகுது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் சஞ்சய் பார்க்கவே பாவமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லாங்க. வித்யா தனியாக கீழே இறங்கி வராங்க. அந்த டைமில் சஞ்சயோட அப்பா எங்கம்மா சஞ்சய் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், மேலே ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு இருக்காரு மாமா அப்படின்னு சொல்லவும், ஓ எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறம் சன்பாத் அப்படிங்கிறாரு. எண்ணெய் தேய்க்கும் போது எதுவும் பிரச்சனை பண்ணலையே அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் தனியாக இருப்பார், நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க வித்யா. என் மகன் சந்தோஷமா இருக்கான்ல எனக்கு அது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாரு. டே மகனே சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டே மேலே போகிறாரு. சஞ்சயை பார்க்குறாரு. அப்படியே பாட்டு பாடிட்டே வந்து, என்ன சஞ்சய் சந்தோஷமா இருக்க போல இருக்கு அப்படிங்கிறாரு. சந்தோஷமா இருக்கணும்னு தானே நானே இறங்கி வந்து பேசினேன். வித்யாவும் வெக்கப்பட்டுக்கிட்டே போறாடா, எப்படியோ நல்லா இருந்தா சரி, இதுக்கு தானே கிராமம் வரைக்கும் வந்து கஷ்டப்பட்டேன். டேய் என்னடா வந்ததுலேருந்து அந்த பக்கமே பார்த்துக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் திரும்புடா. ஏய் வெக்கப்படுற வெக்கம், திரும்புடா திரும்புடா அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி திருப்புறாரு. டேய் என்னடா எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறம் சிறுத்தை குட்டி மாதிரி இருப்பேன்னு பார்த்தா இப்படி சீக்கு வந்த கோழி மாதிரி ஆயிட்ட. டேய் என்னடா பத்து மாதம் குழந்த மாதிரி பேசிட்டு இருக்க, என்ன டைவர்ஸ் கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லவும் அப்படியே ஒரு கிளாத் எடுத்து வீசுறாரு சஞ்சய். என்னடா பேனா வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆமா அப்படிங்கிற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாரு. உடனே சீரு பேப்பர் பேனா எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கீழே போறாரு. சஞ்சயும் அந்த பேப்பர் பேனா வச்சு எழுதுறாரு. டேய் என்னடா கோழிக்கு இருக்குன மாதிரி எழுதி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறாரு. என்ன வித்யா ஆயில் மசாஜ் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு போயிட்டாளா? ஓ அதனால தான் உன்னால இனிமேல் பிரச்சனையே பண்ண முடியாதுன்னு சொன்னாளா? டேய் நீ அவளை என்னடா பண்ண, நீ கை காலை வச்சுட்டு சும்மா இருந்திருக்க மாட்டா, அதான் உன்னை அவ இப்படி பண்ணிட்டு போயிட்டா. டேய் இந்த உலகத்துல எங்காவது இப்படியெல்லாம் நடக்குமாடா, காலை கொடுமடா இதெல்லாம். டேய் வா உன்னை தூக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக கையை பிடிச்சிட்டே இழுத்துட்டே வராரு. வித்யா சூப்பராக உட்காந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. ஏமா நீ பண்ணுறது நல்லா இருக்கா உனக்கு அப்படின்னு சஞ்சயோட அப்பா கேட்க, ஏமாமா தர்பூசணி ஜூஸ் நல்லா தானே இருக்கு அப்படிங்கிறாங்க வித்யா.
அது இல்லைம்மா, இவன் உன் புருஷன் தானே, இவன் ஏதோ அப்படி இப்படி சேட்டை பண்ணியிருப்பான், அதுக்காக இப்படியா பண்ணுவ? இவனை கொஞ்சம் சரி பண்ணி விடுமா, இவனை பார்க்கவே கொடுமையாக இருக்குமா. டே சொல்கிறா பாருமா, கோணவாய் கோண கையுமா ஏதேதோ பண்ணுறா, கொஞ்சம் சரி பண்ணி விடுமா அப்படின்னு அவர் சொல்லவும், இல்லை மாமா அவரோட டார்ச்சல் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அவன் கேட்குற மாதிரி இல்லை, அதான் இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க வித்யா. சரிம்மா சரிம்மா, இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருமா, என்னதான் இருந்தாலும் இவன் உன் புருஷன் இல்லையா, இனிமேல் பண்ண மாட்டாமா, சரி பண்ணி விடுமா அப்படின்னு சொல்லவும், இல்லை மாமா எனக்கு லாக் போட மட்டும்தான் தெரியும், ரிலீஸ் பண்ண எங்கள் அப்பாவுக்கு தான் தெரியும், நீங்கள் அவரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. டே சஞ்சய், அவங்கிட்ட வேற போய் போராடணுமா, அவன் என்னெல்லாம் சொல்லுவானோ அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கத்தை பார்க்க போகிறாங்க. அவரும் தர்பூசணி ஜூஸ் குடிச்சிட்ருக்காரு. டே மாணிக்கம், என் பையனுக்கு கையெல்லாம் லாக் ஆயிடுச்சுட்டா கொஞ்சம் எடுத்து விட்றா அப்படின்னு சொல்லவும், நான் என்ன பூட்டு ரிப்பேர் பண்ணுற கடையாக வச்சுருக்கேன் லாக் எடுத்து விடுறதுக்கு, முடியலன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு மாணிக்கம் சொல்லவும், இல்லைடா வித்யா தான் இப்படி பண்ணி விட்டுருக்கா, என் பொண்ணு அவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டா, அவளே இப்படி பண்ணியிருக்கானா, இவ ஏதோ ஒன்று பண்ணியிருக்கான், அதனால தான் அவள் இப்படி பண்ணி விட்டுருக்கா அப்படிங்கிறாங்க மாணிக்கம். டே டே அவங்க ரெண்டு பேரும் புஷ் புருஷன் பொண்டாட்டி தானே, ஏதோ விளையாட்டா அப்படி பண்ணியிருப்பான் அப்படின்னு சஞ்சயோட அப்பா சொல்லவும், ஏய் அந்த உறவை பற்றி மட்டும் பேசாத அப்படிங்கிறாரு வித்யாவோட அப்பா. சரி, உன் பையன் எண்ணெய் தேய்க்கிறத வச்சு தானே இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணா, அதே மாதிரி உன் பையன் எனக்கு எண்ணெய் வச்சு விடணும், நான் மாடியில் வெயிட் பண்ணுறேன், கூட்டிகிட்டு வா உன் பையனை அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போகிறாரு மாணிக்கம். பாருடா உன்னால் இவன் எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு பாருடா அப்படிங்கிறாரு சஞ்சயோட அப்பா. சஞ்சய் வந்து ஒத்த கையாலேயே அவங்க மாமனாருக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு இருக்காங்க. கூடவே சஞ்சயோட அப்பா சஞ்சய்க்காக அப்படியே ஒரு பாட்டு பாடிட்டே இருக்காங்க. அவங்களும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க எண்ணெய் தேய்க்கிறதுக்கு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க வித்யா. சரி, இனிமேல் என் பொண்ணுக்கிட்ட சேட்டை பண்ணக்கூடாது, அப்படி பண்ண அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு லாக்கையெல்லாம் ரிலீஸ் பண்ணி விடுறாங்க. பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு மாணிக்கம். அப்பா தயவு செஞ்சு இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, என் மானமே போயிடும் அப்படிங்கிறாங்க சஞ்சய். இல்லைனா மட்டும் மானம் போகாமையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயை கூட்டிகிட்டு போகிறாங்க அவங்க அப்பா. அந்த டைமில் வித்யாவுக்கு ஒரு கால் வருது. அவங்க அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. வேதாவுக்கு திரும்பவும் ஆபத்து வரப்போகுது, அதை நீங்கள் தான் எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். ஒரு நாலு பேர் வருவாங்க, அவங்க கையில் வச்சிருக்கிற பெட்டியில் துப்பாக்கி வச்சுருப்பாங்க, அதை வச்சு தான் வேதாமாவை ஷூட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குறுக்க யார் வந்தாலும் ஷூட் பண்ண சொல்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டு வாட்டி நீங்கள் தான் அவங்கள காப்பாற்றிருக்காங்க, இந்த தடவையும் நீங்கள் தான் அவங்கள காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை சென்ட் பண்ணுறேன், அதை பாருங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. வித்யா அந்த வீடியோவை பார்க்குறாங்க. உடனே சஞ்சய் கிட்டே எடுத்துகிட்டு போகிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அந்த ஃபோன் பேசிகிட்டு இருக்கிற கேப்லேயே வித்யா வந்து அப்படியே இமேஜின் பண்ணி பார்க்குறாங்க. வேதாவை ஷூட் பண்ணி, இடையில வந்த விஜயை ஷூட் பண்ணி, அதுக்கப்புறம் பிரீத்தி வந்து மாடியிலேருந்து இறங்கி வந்து டன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது, இந்த மாதிரி இமேஜின் பண்ணி பார்க்குறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.